தூத்துக்குடியில் விளாத்திகுளம் இடைத்தேர்தல் வேட்பாளர் சின்னப்பனை ஆதரித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் நேரலை காட்சிகள்.
கல்விக்கு கொடுக்கிறோம், வேலைவாய்ப்பு கொடுக்கிறோம், தொழிற்சாலை கொடுக்கிறோம், ஏழை மக்களுக்கு தேவையான திட்டங்களையும் அம்மாவுடைய அரசு கொடுக்குது. ஆக நாடு செழிக்க வளம் பெற அனைத்து திட்டங்களையுமே நான் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுவும் இல்லாம உழைக்கும் மகளிருக்கு, வேலைக்கு செல்றாங்களே பெண்கள், அவர்களுக்கு அம்மா இருசக்கர வாகனம் நான் கொடுப்பதற்காக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் கொடுக்கிறோம், அதுவும் செயல்படுத்துறோம். அதே போல கர்ப்பிணி தாய்மார்களுக்கு முதல் ஆறாயிரம் இருந்து பன்னெண்டாயிரம், பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு ஆணையிட்டாச்சு. திருமண உதவி திட்டத்தின் கீழே அரை பவுன் ஒரு பவுன் ஆக்கியாச்சு, இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் தரோம். இப்படி ஒவ்வொரு திட்டமும் அம்மா தொடங்கி வைத்த திட்டம் எல்லாமே இன்றைக்கு எந்தவித ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த திட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். அதே போல சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு தமிழகத்திலே பேணி காக்கப்படுகின்றது. ஆனா திமுக அராஜகம் இன்றைக்கு எல்லை மீறிட்டு போயிட்டு இருக்குது. நீங்க அண்மையில பாத்தீங்கன்னா அழகு நிலையத்துல புகுந்து பெண்களை உதைக்கிறாங்க, அடிக்கிறாங்க, காலில் போட்டு மிதிக்கிறாங்க. எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்திருப்பீங்க, பெண்கள் அதிகமா வந்திருக்கிறீங்க, எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்திருப்பீங்க. அதே போல ஒரு அஞ்சு நாளைக்கு முந்தி திமுக செயற்குழு உறுப்பினர் ஒருத்தர் ரயில்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு தகாத முறையில் நடந்து கொண்டது காரணத்தினால அவரை கைது செய்யப்பட்டு வழக்கு தொடர்ந்து சிறையில் இருக்கார். அதாவது இப்படிப்பட்ட நிலைமை. அது மட்டும் இல்லாம நல்ல பிரியாணி கடைக்கு போய் சாப்பிடுறாங்க, புரோட்டா கடைக்கு போய் சாப்பிடுறாங்க திமுக காரங்க, பணம் கேட்டா அடிக்கிறாங்க. அது கட்ட பஞ்சாயத்து பண்ண போறார் ஸ்டாலின். ஹோட்டலுக்கு பிரியாணி பிரியாணின்னு சாப்பிட்டு பிரியாணிக்கு பணம் கேட்டா அவர் மூக்கு மேல குத்துறான் அந்த ஆளு சாப்பிட்டவன். அதுக்குண்டான பணத்தை கொடுக்கணும்ல. அடுத்த நாள் ஸ்டாலின் போய் கட்ட பஞ்சாயத்து பண்றாரு. அப்படின்னா அந்த கட்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. எதிர்கட்சியா இருக்கும் போதே இப்படிப்பட்ட அட்டூழியனா, இப்படிப்பட்ட அராஜகம்னா, ஆளுங்கட்சியா ஒரு நாள் இருந்து அதிகாரம் இருந்தா மக்கள் என்ன நிலைமைக்கு ஆவார் என்பதை பெண்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், வாக்கா பெருமள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதான் இன்றைக்கு இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கின்ற மாநிலம் எது என்று இந்தியா டுடே என்ற ஆங்கில நாளேடு, மிகப்பெரிய பிரபலமான ஆங்கில நாளேடு, எல்லா மாநிலத்திலும் போய் சர்வே செஞ்சாங்க. சர்வே செய்தல தமிழகத்தில் தான் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக பேணி காக்கப்படுகிறது என்று சொல்லி விருது கொடுத்தாங்க. அந்த விருதை போய் நான் வாங்கிட்டு வந்தேன். நம்முடைய நாட்டுடைய துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு அவர்கள் வழங்கினாங்க. ஆக துறை வாரியாக எல்லாமே நாங்கள் சிறப்பான பரிசு பெற்றுக்கிறோம். அதே போல மின்சாரம் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கடுமையான மின்வெட்டு. அம்மா அவர்கள் தேர்தல் நேரத்தில் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் ஆட்சி பொறுப்பேற்ற மூன்றே ஆண்டுகள்ல மின்வெட்டு இல்லாத மாநிலமா தரும்னு சொன்னாங்க. அதே போல அம்மா மூணே ஆண்டு காலத்துல மின்வெட்டு இல்லாத மாநிலமா உருவாக்கி தந்தாங்க. அதன் வழியில இன்னைக்கு ஆட்சி செய்கின்ற அம்மாவுடைய அரசு இன்றைக்கு உபரி மின்சாரம், மின்மிகை மாநிலமா தமிழ்நாடு இருக்குது. அதிகமா மின்சாரம் உற்பத்தி செஞ்ச காரணத்தினால மத்திய அரசு விருது கொடுத்தது. ஆக எல்லா துறையிலுமே சிறந்து விளங்கிடும். அதே போல வேளாண்மை துறையில இந்தியாவிலேயே உணவு தானிய உற்பத்தியில முதலிடம் வைக்கிறது தமிழ்நாடு, கல்வியில முதலிடம் வைக்கிறது தமிழ்நாடு. ஆக எல்லா விருதுகளையும் அதிக விருதுகள் இந்தியாவிலேயே பெற்ற மாநிலம் தமிழ்நாடு. இது பொறுக்க முடியாத ஸ்டாலின் இன்றைக்கு வேண்டுமென்றே நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது வீண் பழி சுமத்தி கொண்டிருக்க என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, இன்றைக்கு ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு ஆட்சினா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் என்பதை நேரத்தில் குறிப்பிட வருகிறேன். இந்தியாவிலேயே ஊழல் செய்ததுக்காக கலைக்கப்பட்ட ஒரு ஆட்சி திமுக ஆட்சி. அவர்கள் நம்மை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது. அதே மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் முழுவதும் அம்மாவுடைய அரசு நிறைவேற்றப்பட்டு வருகிறது. மத்தியிலே ஒரு நிலையான ஆட்சி, திறமையான பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பாரத பிரதமராக, நம்முடைய வெற்றி வேட்பாளர் சகோதரி திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்களிங்கள். நம்முடைய கூட்டணி சின்னம் தாமரை சின்னம். இங்கே நிற்கப்படுகின்ற எதிர் வேட்பாளர் கனிமொழி. அதை கனிமொழியை தோற்கடிப்பதற்கு வெற்றி வேட்பாளர் நம்முடைய சகோதரி திருமதி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். கூட்டணி சின்னம் தாமரை சின்னம். இன்னொன்னு, சட்டமன்ற இடைத்தேர்தல் துரோகிகளுக்கு தகுந்த பாடத்தை இந்த தேர்தல் மூலமாக வழங்க நம்முடைய சட்டமன்ற இடைத்தேர்தல் வேட்பாளர் அறிவிச்சவர் சின்னப்பன் அவர்களுக்கு இரட்டலை சின்னத்திலே வாக்களியுங்கள். நம்முடைய சின்னம் இரட்டலை சின்னம். நம்முடைய சின்னம் இரட்டலை சின்னம். அதே இரட்டலை சின்னத்திலே வாக்களியுங்கள், தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். வெயிலையும் பொருட்படுத்தாமல் இங்கே இவ்வளவு திரளாக குழுமி இருந்த எங்களுடைய தேர்தல் பிரச்சார நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு மனமாற உளமாற நன்றியை தெரிவிக்கின்றேன். அதே போல கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.